வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா நம்முடைய உடல் பருமன் வேகமாக குறையக்கூடிய ஒரு பயிற்சியை தான் நம்ம பார்க்க இருக்கின்றோம். இதுல உணவு உண்ட பிறகு செய்வதென்றால் ஒரு 3.5 மணி நேரம் கழித்த பிறகு செய்யலாம். நீங்க லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கழித்த பிறகு நம்ம ஆசனஸ் மேற்கொள்ளலாம், தவறு என்பது கிடையாது. பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஆன தினங்களில் மேற்கொள்ள வேண்டாம். உங்களுக்கு ஏதாவது சர்ஜரி நடந்திருந்தா பொதுவா டாக்டருடைய ஆலோசனை கேட்ட பிறகு பயிற்சிகள் மேற்கொள்வது நல்லது. இப்ப நம்ம சிம்பிளா ஒரு சில உடலை தளர்விக்கக்கூடிய பயிற்சிகள் பார்க்கலாம். இப்போ ஹெட் ரொட்டேஷன் செய்யறோம். இதுல இந்த நிலை செய்யலாம். ஒரு 5 எண்ணிக்கை செய்தால் போதும். இப்போ மேலே கீழே இதுல செய்யும் பொழுது இங்க இருக்கிற தேவையில்லாத கழிவு பொருள், அதாவது இந்த கழுத்து பகுதியில் சேருகின்ற கொழுப்பு பகுதியை சரி செய்யக்கூடிய ஒரு பயிற்சின்னு பார்க்கலாம். நம்ம வார்ம் அப் செஞ்சாலும் அதுல ஒரு சில நன்மைகள் உண்டு, அதை தெரிஞ்சுட்டு செய்யறது நல்லது. இப்ப கைகள் இப்படி வைக்கிறோம், மூச்சு காத்து இழுப்போம், இங்க ரிலீஸ் ஆகும். இது உங்களுடைய இருதயத்துக்கும் நுரையீரலுக்கும் நல்லது. இப்ப ஹேண்ட் ரொட்டேஷன், இதுல ஒரு 5 எண்ணிக்கை. இது எதுக்கு செய்யறேன்னா உங்களுடைய பந்து கிண்ண மூட்டுக்கு ஒரு பயிற்சி. இப்ப 2 கைகளும் இது உங்களுடைய தோள்பட்டைக்கு நல்லது, தோள்பட்டை வலிக்கும் ரொம்ப நல்லது. இது உங்களுடைய மணிக்கட்டு பகுதிக்கு. இப்போ உங்களுடைய மூட்டு பகுதி ஒரு 5 எண்ணிக்கை. இது உங்களுடைய மூட்டு பகுதிக்கு ஸ்ட்ரென்தன் தரக்கூடியதுன்னு சொல்லலாம். அங்க பிடிப்புகள் இல்லாம பார்க்கக்கூடிய ஒரு நிலை. இப்போ அமர்ந்து கொண்டு செய்யறோம். இதுல ஒரு 5 எண்ணிக்கை. இதுல செய்யும் பொழுது உங்களுடைய விரல் பகுதியிலிருந்து இடுப்பு பகுதி வரைக்கும் ஒரு தளர்வு ஏற்படுகிறது. இதுல இப்படி அழுத்தம் கொடுக்கும் பொழுது அக்கு பிரஷர்ல உங்களுடைய ரத்த ஓட்டம் என்பது சீராக்கப்படுகிறது. உங்களுடைய மூட்டுக்கு நல்லது.
இப்போ ஸ்டாண்டிங்ல இது போல இருந்துட்டு நம்மளுடைய ஷோல்டர் லெவல்ல இருக்கும். இருந்துட்டு கைகள் இப்படி வச்சுக்கலாம். இதுல ஒரு 5 எண்ணிக்கை செய்யலாம். இப்போ ஃபார்வர்ட்ல டவுன் பண்றோம். உங்களுடைய கால்கள் சற்று இப்படி இணைக்கலாம், தவறு இல்லை. ஒரு 5 எண்ணிக்கை போதும். ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில போகும். பின் ஸ்தானமா போகும்பொழுது மூச்சு காத்து இழுப்போம். இதுல ஒரு 5 எண்ணிக்கை போதும். இப்போ வஜ்ராசன நிலையில இது போல அமர்ந்து கொள்கின்றோம். உதாரணத்துக்கு உங்களுடைய கால்கள் இப்படி இருக்கணும். இந்த பயிற்சியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு மூட்டுல பாதிப்பு அதிகமா இருக்கு, அதாவது மூட்டு வலி இருக்குன்னா வஜ்ராசனம் செய்யக்கூடாது, இது தெரிஞ்சுக்கணும். அதனால மூட்டு வலி இருப்பவர்கள் இதை தவிர்ப்பது நல்லது. இந்த ஆசனத்தை பொறுத்த வரைக்கும் இதுல என்னென்ன ரெடியூஸ் ஆகும் பார்க்கும் பொழுது உங்களுடைய இந்த பகுதியில சேருகின்ற கொழுப்பு பகுதியை சரி செய்யக்கூடிய ஒரு நிலையும் பார்க்கலாம். வெள்ளிக்கு ரொம்ப நல்லது. தொடை பகுதியில இருக்கின்ற கழிவு பொருளை வெளியேற்றக்கூடிய ஒரு நிலை. அதே போல உங்களுடைய புட்ட பகுதியில சேருகின்ற கழிவு பொருளை வெளியேற்றக்கூடிய ஒரு நிலையும் பார்க்கலாம். அதே போல பெண்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த மார்பகத்தில் சேருகின்ற கொழுப்பு பகுதியை வெளியேற்றக்கூடிய ஒரு நிலை. இதுல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 5 முக்கியமான இடத்துல சேருகின்ற கொழுப்பை வெளியேற்றக்கூடிய மிக சிறந்த ஒரு பயிற்சின்னு பார்க்கலாம். இதுல ஒரு 20 எண்ணிக்கை, அப்படி இல்லைன்னா ஒரு 30 எண்ணிக்கை செய்யலாம். ஆரம்பத்துல ஒரு 10 எண்ணிக்கை செய்யுங்க, தவறு இல்லை. அதன் பிறகு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக இதை அதிகரித்துக் கொள்ளலாம். காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை செய்யலாம், தவறு இல்லை. இப்போ நம்ம பயிற்சியை பார்க்கலாம். இதுல மேல் ஸ்தானத்துல போகும் பொழுது கைகள் இப்படி இணைக்கிறோம். கைகள் இப்படியும் பிடிக்கலாம், இல்ல இப்படியும் பிடிக்கலாம், இப்படி லாக் பண்ணலாம், தவறு இல்லை. இப்படி கைகள் மேல போகும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம். இங்க வரும்போது மூச்சு காத்து வெளியில வரும், அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை. உங்களுக்கு ஆரம்பத்துல இந்த இடத்துல வலி இருக்கும், இந்த மூட்டு ஸ்தானத்துல சற்று வலி இருக்கும் கீழ் ஸ்தானத்துல. அவ்வாறு இருந்ததுன்னா ஒரு பெட்ஷீட்டோ தலைகாணியோ கீழ் ஸ்தானத்துல வைத்துக்கொண்டு நம்ம செய்யலாம், தவறு இல்லை. இப்ப கைகள் இப்படி வச்சுக்கிறோம். ஒரு 20 எண்ணிக்கை இல்ல 10 எண்ணிக்கை ஆரம்பத்துல செய்யலாம்.
ஒரு 10 எண்ணிக்கை போதுமான ஒன்று. இதுலயே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா உங்களுக்கு பிரச்சனை தெரியும். அதன் பிறகு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும் பொழுது ஒரு 20 எண்ணிக்கை 30 எண்ணிக்கை நம்ம அதிகரித்து கொள்ளலாம், தவறு என்பது கிடையாது. இப்போ அடுத்த பயிற்சி பார்க்கலாம். இப்போ கால்கள் இந்த நிலையில நம்ம ரைட் டவுன் பண்ணிக்கிறோம். உங்களுடைய கால்கள் இப்படி இருக்கணும். இதுல ஒரு கால் இப்படி ரைஸ் பண்றோம். இதுல ஒரு 20 எண்ணிக்கை நம்ம இருக்கலாம். கால்கள் மேல உயர்த்தும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம், டவுன் பண்ணும்பொழுது மூச்சு காத்து வெளியில வரும். இந்த நிலையில சாதாரண மூச்சு. இதுல செய்யும் பொழுது உங்களுடைய வயிறு பகுதி என்பது குறையும், முதுவலிக்கு ரொம்ப நல்லது. டெலிவரி ஆன பிறகு ஏற்படக்கூடிய வயிறு உப்பசத்துக்கு ரொம்ப மிக சிறந்த ஒரு பயிற்சின்னு பார்க்கலாம். இது அர்த்த ஆலாசனம். இது வந்து பிசிஓடி, பிசிஓஎஸ்க்கு ரொம்ப நல்லது, சக்கரவியாதிக்கு ரொம்ப நல்லது. இதுல உங்களால செய்ய முடியல, எனக்கு கால்கள் மேல உயர்த்துவது கடினமா இருக்கு அப்படின்னா இது போல நம்ம வித் வால் சப்போர்ட்டோட செய்யலாம். இதுலயே பாத்தீங்கன்னா கால்கள் இந்த நிலையில இருக்கணும், வித் வால் சப்போர்ட்டோட செய்யலாம். அப்படி இல்லைன்னா இப்படி கைகள் இப்படி பிடிச்சிக்கலாம், தப்பு இல்லை. ஒரு 25 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இதுல செய்யும் பொழுது இந்த இடத்துல உங்களுக்கு டைட்னஸ் ஆகும். இந்த வயிறு இந்த ஸ்தானம் ஃபுல்லாமே உங்களுக்கு இருக்கப்படும். இதுல வந்து நம்மளுடைய கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை எல்லாமே ஸ்ட்ரென்தன் ஆகும்.
இதுல இன்னொரு போர்ஷன் நம்ம பார்க்கலாம். இப்போ கால்களை இப்படி மேல உயர்த்துறோம். உங்களுடைய டோவும், அதாவது உங்களுடைய விரல் பகுதியும் உங்களுடைய தலைப்பகுதியும் ஒரே கோட்டில் இருக்கணும். உங்களால முடிஞ்சா காலை மேல உயர்த்தலாம், தவறு இல்லை. ஒரு சிலர் வந்து ஹெட்டை கீழே டவுன் பண்ணிட்டு லைட்டா கால்கள் மேல உயர்த்தின நிலையில இருக்கும். இது வந்து படகுடைய ஒரு நிலை. இது பேர் வந்து நவகாசனம். படகு எவ்வாறு நிலையில இருக்கோ அந்த நிலையில இந்த பயிற்சி என்பது கூறலாம். இது வந்து குடல் ஏற்றம் இறக்கத்திற்கு ரொம்ப நல்லது. உங்களுடைய வயிறு பகுதி குறையும், சக்கரை வியாதிக்கு நல்லது, பெண்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சின்னு பார்க்கலாம். ஒரு 25 எண்ணிக்கை 2 சுற்றுகள் செய்யலாம். இதுல நம்ம இப்ப பார்த்த ஒரு 3 ஆசனஸ் நம்ம பார்த்தோம். இந்த ஆசனத்துல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸ்ல தாராளமா கேள்வி கேளுங்க. நம்ம போடுற பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.